ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. Friends, இன்றைக்கி நம்ம kankatchi பார்க்க போகிறோம். இது வந்து பல்லாவரத்தில் பம்மலில் வந்து போட்டிருக்காங்க. எப்போவுமே வருஷம் வருஷம் இந்த kankatchi நடக்கும். கொரோனா லாக்டவுனால் ஒரு ரெண்டு மூணு வருஷம் நடக்கலை, இந்த வருஷம் நடக்குது. வாங்க உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து ஃப்ரீ டிக்கெட். குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ரீ டிக்கெட் ஸ்கூலில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து எங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு நான் வாங்கி வச்சுக்கிட்டேன். அப்புறம் பெரியவங்களுக்கு மட்டும் டிக்கெட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸு. கிட்ஸுக்கு வந்து இங்கே டிக்கெட் எடுக்கிறதா இருந்தால் எவ்வளோன்னு சொல்லி எனக்கு தெரியல. இப்போ வந்து மாடிக்கு போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மண்டபம் தான் பிடிச்சிருக்காங்க. கல்யாண மண்டபம் தான் இதை வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து பிரித்து அந்த அதுக்கேற்ற மாதிரி போட்டிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து compitition, ரைட்டிங் colouring காம்படிஷனும் ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு. மேஜிக் ஷோவும் நடந்துகிட்ருக்கு. ஸோ வந்து கடைங்க நிறைய கடைங்களும் இருக்கும். ரைடுங்களும் உள்ளே போனால் அதாவது இந்த three d shows அந்த மாதிரிலாம் கொஞ்சம் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், காட்டுறேன் நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா magic show, அது வந்து magic show வந்து நடக்கலை, ஆனால் அவர் நின்றுட்டு இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி ஷாப்ஸ் வந்து நிறையவே இருக்கும். இது வந்து நாங்கள் லாஸ்ட் டைம் வாங்கியிருந்தோம். ஸோ இந்த வாட்டி வாங்கலை. அப்புறம் நாட்டு மருந்து, அதுக்கப்புறமா ஊறுகாய், அப்புறம் அப்பளம், ஸ்வீட்ஸு, இந்த மாதிரி வந்து தனித்தனியாக நிறையவே வந்து இருக்கும். அதுக்கப்புறமா வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் இது வந்து நடக்கும். காலையில் பதினோரு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரையிலும். இது பார்த்தீங்கன்னா மருந்து காஃபி மாதிரி ஏதோ கொடுத்தாங்க. ஃப்ரீயாக தான் வரவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க. குடிச்சு பார்த்துட்டு நம்மளுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த ப்ராடக்ட் நம்ம வாங்கிக்கலாம். ஸோ அது வந்து என் ஹஸ்பண்ட் குடித்தாங்க, நல்லா இருந்தது தான் சொன்னாங்க. இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துகிட்டே இருந்தால் இந்த மாதிரி வந்து டுவெண்ட்டி ருபீஸ் ஸ்நாக்ஸு, அப்புறம் இந்த மாதிரி அப்பளம் எல்லாமே இருக்குது. இங்கே தான் வந்து compitition நடந்துட்டு இருந்தது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறம் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணால் நாங்கள் போயிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அரிசியில் வந்து நேம் எழுதுவாங்க இல்லையா, அது. அப்புறம் இந்த மாதிரி கிளிப்ஸு, இந்த மாதிரி ஐட்டம்ஸு, விளையாட்டு ஜாமான் எல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த இந்த மாதிரி இதோட ரேட்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் எதுவும் வாங்கலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் கேக்கு இந்த மாதிரி இந்த சைடு வந்து இந்த மாதிரி கடைங்க தான் வச்சுருந்தாங்க. டேர்ன் ஆகும்போது அந்த சைடு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன games லாம் இருந்தது. அது கொஞ்சம் நல்லா இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆர்ச்சரி, இங்கே ஒரு பையன் வந்து இது பண்ணிகிட்ருக்கான். பார்த்திங்கன்னா இது வந்து லாஸ்ட் இயர், அதாவது போன வாட்டி வந்து நாங்கள் போயிருக்கும் போது ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது ஒரு த்ரீ இயர்ஸ் பிஃபோர் நான் சொல்கிறேன். அப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு கொஞ்சம். இப்போ கொஞ்சம் வந்து கம்மி தான் எல்லாமே. ஷாப் ஷாப்பாக இருக்கட்டும், games ஆக இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. இது வந்து பலூன் ஷூட். இந்த மாதிரி அவங்க அவங்க கொடுக்குற டார்கெட் நம்ம ஃபினிஷ் பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து கிஃப்ட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அங்கேயே வந்து கண்டிஷன் போட்டிருப்பாங்க, மூணு ரீ மூணு மூணு வாட்டி அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா கிளாஸ் அடிக்கிறது, இதை வந்து ரிங் போடுறது.
அது வந்து ஒரு ஒரு கேமுக்கும் ஒரு ஒரு ரேட்டு. இது பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த ரிங் கம்ப்ளீட் பண்ணணும். அந்த சைடு பார்த்திங்கன்னா மூணே மூணு பாலில் எல்லா கிளாஸுமே வந்து நம்ம இது பண்ணணும். எல்லா கிளாஸும் அடிச்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்து கிஃப்ட்டு கொடுப்பாங்க. ஸோ நாங்கள் இதை விளாண்டோம். இந்த பசங்க வந்து ரெண்டு பேருமே ஒழுங்காக போடலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கேம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வெளியே போகிற இடம். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பால் இந்த மாதிரி விட சொல்லி கொடுப்பாங்க. நம்ம எதில் வேணால் விடலாம். அந்த பால் எதில் போகுது அப்படின்றது தான் வந்து முக்கியம். அது எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக கவுண்ட் பண்ணி எந்த நம்பர் வருதோ அந்த பேக் சைடு வந்து அந்த நம்பர் போட்டுப்பாங்க. அதில் வர கிஃப்ட் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணி என்ன நம்பர் பின்னாடி வருதோ அந்த கிஃப்ட்டு நம்மளுக்கு தான். டிவிலேருந்து ஹோம் தியேட்டர்லேருந்து எல்லாமே இருக்குது. பட் நிறைய பேருக்கு வந்து சின்ன சின்ன கிஃப்ட்டு தான் வந்து விழுந்துச்சு. எங்களுக்கு இதை பாருங்கள், இந்த விசிறி விழுந்திருக்கு. இது வந்து ஸ்மோக்கி பிஸ்கெட்ஸு. ஸோ இந்த மாதிரி எல்லா கேமும் முடிச்சுட்டு நாங்கள் வந்து வெளியே போயிட்டோம். வெளியே வந்து பார்த்திங்கன்னா வெளியே போகல, அதுக்கு முன்னாடி நம்ம வந்து compitition முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காம்படிஷனுக்கு மறுபடியும் வந்துட்டோம். compitition பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரலும் கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து தனியாக நம்ம பே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதிலே நம்ம வந்து யார் வேணாலும் நம்ம வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். பார்ட்டிசிபேட் பண்ணுற எல்லாருக்குமே வந்து சர்டிஃபிகேட் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. கிஃப்ட்டு வந்து வின் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான். ஸோ எல்லா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. என் குழந்தைங்க வந்து ஒரு என் பையன் மட்டும் வந்து தேர்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருந்தான் கலரில், colouring இல். பொண்ணு வந்து ஹேண்ட் ரைட்டிங் இது பண்ணியிருந்தா. அவள் வந்துட்டு சர்டிஃபிகேட், ரெண்டு பேருக்குமே சர்டிஃபிகேட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து அதுக்கப்புறமா மறுநாள் ஃபோன் பண்ணி எங்களுக்கு சொன்னாங்க, நாங்கள் போய் வாங்கிட்டோம். அதை நான் வந்து வீடியோ கூட நான் வந்து ஆட் பண்ணியிருந்தேன் அந்த ஃபோட்டோஸு எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம இங்கே வந்தோன்னா அனிமல்ஸோட அந்த சவுண்டோட அந்த ஒரு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. உருவ பொம்மைகள் மாதிரி வச்சு சவுண்ட் எஃபெக்டோட அந்த ஆக்ஷன்ஸோடு வச்சுருந்தாங்க. அது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒன்று ஒன்றுமே பாருங்கள் அசைஞ்சிக்கிட்டு இருக்கும். அந்த சவுண்ட் எஃபெக்டோடு அசைஞ்சிட்டு இருக்கும்போது பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இதுலேருந்து நம்ம உள்ளே போகணும். உள்ளே போனோன்னா நம்மளுக்கு வந்து water bote, three D shows எல்லாமே வந்து இருக்கும். jumping balloon அந்த மாதிரி. இங்கே வந்து மெஹந்தி டிசைன் வச்சிட்ருக்காங்க. எல்லாருக்குமே வந்து வர எல்லாருக்குமே வந்து ஃப்ரீ மெஹந்தி. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு வர ஃபைவ் தௌசண்ட் பீப்புளுக்கு மட்டும் மாஸ்க்கு இல்லைன்னா பூச்செடி இல்லைன்னா வளர்க்குற மீன் வந்து ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா ஜம்பிங் பலூன்லேருந்து இங்கே ஃபுல்லாக வந்து நம்ம விளையாடக்கூடிய இடங்கள் இருக்குது. ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம தனியாக பே பண்ணோம். கிட்ஸுக்கு வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் மட்டும்தான் ஃப்ரீ, என்ட்ரன்ஸ் டிக்கெட் மட்டும்தான் ஃப்ரீ. இங்கே வந்து நம்ம ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம பே பண்ணி விளாட்ணும். jumping balloon வந்து விளாண்டுட்டு வந்துட்டாங்க. ரெண்டாவது planetarium, அது ரொம்ப நல்லா இருந்தது சொன்னாங்க பசங்க. அது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா த்ரீ டி ஷோ, அப்புறம் கேம், ghost house, இது வந்து சுமாராக தான் இருந்துச்சு சொன்னாங்க.
அதுக்கு மட்டும் இல்லாமல் கடைசியாக வந்து இது வந்து பனி உலகம் ஸ்னோ வேர்ல்டுக்கு வந்தோம். இது வந்து இந்த மாதிரி தான். இதுக்கு மட்டும் நான் உள்ளே வந்து பார்த்தேன் எப்படி இருக்குன்னு. ஸோ கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு, பரவாயில்ல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து வாட்டர் போட் நாங்கள் வந்து குழந்தைங்க விளையாட வச்சோம். இதுக்கு பார்த்திங்கன்னா குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க இந்த வாட்டர் போட்டிங்க்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் முடிச்சுட்டு இந்த சைடு வந்து சாப்பிட்ற இடம். சாப்பிட்றது பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸ்லேருந்து கோ காலிஃப்ளவர், டெல்லி அப்பளம் அந்த மாதிரி இருந்துச்சு. போன வாட்டி வந்து பார்க்கும்போது நிறைய ஃபுட்டுங்க இருந்தது. இந்த வாட்டி கம்மி தான். இந்த மாதிரி பானிபூரி, அதுக்கப்புறமா மசாலா உருளைக்கிழங்கு அந்த அதை மட்டும் நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய் வந்து பெரிய சைஸில் இருந்தது. அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருந்தது. இது பார்த்திங்கன்னா கார்னு இந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.